மின்தடையத்தின் Resistor வரலாறு மின்னியலின் வளர்ச்சியை பிரதிபலிக்கும் ஒரு முக்கியமான பயணமாகும். கீழே இருபத்தைந்து வரிகளில் அதன் சுருக்கமான வரலாற்றை தமிழில் வழங்குகிறேன். மின்தடையம் என்பது மின்னோட்டத்திற்கு எதிர்ப்பு அளிக்கும் ஒரு மின் உறுப்பு. ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஏழில் ஜியோர்க் ஓம் ஓம்ஸ் லா என்ற கோட்பாட்டை அறிமுகப்படுத்தினார். இது மின்னழுத்தம், மின்னோட்டம் மற்றும் மின்தடையம் ஆகியவற்றின் உறவை விளக்குகிறது. ஆரம்பத்தில் நீளமான கம்பிகள் மின்தடையமாக பயன்படுத்தப்பட்டன. தொலைத்தொடர்பு மற்றும் வானொலி சாதனங்களில் இது முக்கிய பங்கு வகித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதுகளில் கார்பன் கலவை கொண்ட மின்தடையங்கள் உருவாக்கப்பட்டன. இவை எளிதாக தயாரிக்கக்கூடியவை மற்றும் நம்பகமானவை. பின்னர் கார்பன் படல மின்தடையங்கள் அறிமுகமானது. இது செராமிக் தண்டில் கார்பன் படலத்தை பூசுவதால் உருவாகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் உலோக படல மின்தடையங்கள் வந்தன. இவை அதிக துல்லியத்துடன் செயல்படக்கூடியவை. S M D surface mount technology வந்த பிறகு சிறிய அளவிலான மின்தடையங்கள் உருவாக்கப்பட்டன. இவை மைக்ரோசிப் போன்ற சிறிய சாதனங்களில் பயன்படுத்தப்படுகின்றன.